சூரரை போற்று படத்துல எப்படி அந்த ஊர் மக்கள்லாம் ஃபர்ஸ்ட் டைம் ஃபிளைட்ல டிராவல் பண்ண போறாங்களோ அதே மாதிரி நீங்களும் ஃபிளைட்ல டிராவல் பண்ண போறீங்கன்னா இந்த வீடியோவை பார்க்காம போயிடாதீங்க.
Me going man. Aeroplane.
தரையில பயணம் பண்ணும்போது நமக்கு என்ன சாப்பிடணும்னு தெரியுது, கடல்ல பயணம் பண்ணும்போது நமக்கு என்ன சாப்பிடணும்னு தெரியுது, அப்போ வானத்துல பயணம் பண்ணும்போது நமக்கு என்ன சாப்பிடணும்னு தெரியணும்ல? தெரியல பரவாயில்ல, வாங்க தெரிஞ்சுக்கலாம்.
ஃப்ளைட்ல போறதெல்லாம் எங்களுக்கு பஸ்ல போற மாதிரி.
நம்மள நிறைய பேர் காலைல தூங்கி எழுந்தோன்னா சூரியனை பாக்குறோமோ இல்லையோ சுட சுட காஃபியை தான் பாக்குறோம். ஆனா நம்ம வானத்துல டிராவல் பண்ணும்போது பால் சம்பந்தப்பட்ட எந்த பொருளையுமே சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஏன்னா வானத்துல ஏர் பிரஷர் அதிகமா இருக்கிறதுனாலையும் ஸ்டாட்டிக்கா இருக்கிறதுனாலும் இது வந்து டைஜஷன் ப்ராப்ளத்தை ஏற்படுத்தணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததா சிட்ரஸ் ஃபுட்ஸ், அதாவது ஆரஞ்சு, லைம் அந்த மாதிரி இந்த ஃபுட்ஸ் எல்லாம் ஆசிட் கண்டென்ட் அதிகமா இருக்கிறதுனால இது நமக்கு நெஞ்செரிச்சலை ஏற்படுத்தும் வானத்துல பறக்கும் போது. அண்ட் ஆயில் சாப்பிட்டா ஆயில் குறையும் சும்மா ஒன்றும் சொல்லுங்க. ஜங்க் ஃபுட்ஸ் இதை ஃபிளைட்ல டிராவல் பண்ணும்போது சாப்பிடவே கூடாதுன்னு சொல்றாங்க. நம்ம வானத்துல பறக்கும்போது ஜங்க் சாப்பிட்றதுனால இது பிளட் சுகர் லெவலை இன்க்ரீஸ் பண்ணி பாடியை டயர்ட் ஆக்கிடுது. ஆல்கஹால், பீன்ஸ் மற்றும் பருப்பு வகைகள் இதை சாப்பிட்றது மூலியமா நமக்கு டைஜஷன் ப்ராப்ளம் மட்டும் வரது இல்ல, கேஸ் ப்ராப்ளம்ஸும் வருது மேல பறக்கும் போது. அது மட்டும் இல்லாம ஆல்கஹால் கண்டென்ட் எடுக்கும் போது அது நமக்கு மயக்கத்தையும் உண்டாக்குது. ப்ரொக்கோலி, காலிஃபிளவர் இதுல ரஃபினோன்னு சொல்லப்படுற ஒரு சுகர் கண்டென்ட் இருக்கிறதுனால இது கண்டிப்பா தவிர்த்துருங்க ஃபிளைட்ல போகும்போது. அண்ட் ப்ராசஸ்டு மீட் இது சாப்பிட்றதுனால உங்களுக்கு டைஜஷன் ப்ராப்ளம் கண்டிப்பா ஏற்படும். அதுவும் ஃபிளைட்ல போகும்போது டெஃபினட்டா ஏற்படும். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு புதுசா இருந்தா எங்களை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் அதிகமா ஃபிளைட்ல டிராவல் பண்ற உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோஸை ஷேர் பண்ணி விடுங்க.